தமிழ்நாட்டில் வாழும் 99% மக்களுக்கு தமிழக அரசு மற்றும் இந்திய அரசியல் சட்டத்தை பற்றி பெரியதாக தெரியவில்லை. நமக்கே தெரியாமல் பல பயனுள்ள சட்டங்கள் நமது நாட்டில் இருக்கின்றது. அதை வெளிக்கொண்டு வரும் முயற்சியில் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு சட்டக்கல்லூரி மாணவி இறங்கியிருக்காங்க. அதில் நமக்கு தினசரி வாழ்க்கையில் பயனுள்ள சில சட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுவதுதான் அந்த முயற்சி. இதன் மூலம் தமிழகத்தில் இருக்கும் அனைவருக்கும் அடிப்படை சட்டம் கொண்டு சேர்க்க முடியும். அதனால் யாரும் யாரையும் இனிமேல் ஏமாற்றி பணம் சம்பாதிக்க முடியாது. பொதுவாக பெண்கள் வெளியே செல்லும் போது அவர்களுக்கு சிறுநீர் கழிப்பது மிகவும் சிரமமாக இருக்கும். அதனால் ஏதாவது அருகில் இருக்கும் ஒரு உணவகத்தில் சென்று சிறுநீர் கழித்து விடலாம் என்று சிலர் நினைப்பார்கள். ஆனால் சில ஹோட்டல் முதலாளிகள் உணவு உண்ணாமல் யாரும் சிறுநீர் கழிக்க கூடாது என்று வருபவர்களை விரட்டி விடுவார்கள். ஆனால் நம் இந்திய அரசியல் அடிப்படை சட்டம் என்ன சொல்கிறது என்றால், தொழில் செய்யும் எந்த ஒரு ஹோட்டல் நிர்வாகமும் மக்கள் அவசரத்திற்கு சிறுநீர் கழிக்க எந்த விதமான காசும் வசூலிக்க கூடாது என்கிறது. அப்படி தடையை மீறி இந்த அடிப்படை விஷயத்திற்கு கூட பணம் வாங்கினால் அவர்கள் மீது அரசு மற்றும் சுகாதாரத்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் சொல்கிறது அந்த சட்டம். அது மட்டுமின்றி வெளியே செல்லும் நபர் தாகமாக இருந்தால் தண்ணீரின்றி தவிக்கும் போது ஏதாவது ஒரு ஹோட்டலில் வைத்திருக்கும் குடிநீரை இலவசமாக உபயோகித்துக் கொள்ளலாம். அடிப்படை தேவையான விஷயங்களில் தண்ணீரும் அடங்கும். அதனால் அதை வைத்து அவசர தேவையின் போது காசு வசூலிக்க கூடாது என்கின்றனர். இப்படி மக்களுக்கு தேவையான அடிப்படை சட்டத்தை தினமும் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல போவதாக அந்த பெண்மணி தெரிவிச்சிருக்காங்க. சமூக வலைதளங்களை எது எதுக்கோ பயன்படுத்தும் இந்த இளைஞர்கள் மத்தியில் அதை வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற இந்த பெண் நினைத்தது மிகவும் பாராட்டுக்குரியதாகும். அந்த பெண் பேசிய காணொலியை கீழே இணைத்துள்ளோம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.